வணக்கம் மக்களே, நீங்க ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த சூப்பரான மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 40க்கு மேல ரோஸ் வெரைட்டிஸ் வந்து மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நிறைய பேருக்கு நல்லா பெரிய செடியாவே எனக்கு வந்து வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை இருக்குங்க. உங்களுக்காக தான் இப்போ வந்து இந்த செடிகளை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். மேட்டூர் பார்சல் சர்வீஸ்ல ஃபுல் சாயில்ல இந்த செடிகள் எல்லாத்தையும் நம்ம சென்ட் பண்றோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியர்லயும் நம்ம இந்த செடிகளை அனுப்புறோம். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மதர் பிளான்ட் ரோஸ் பிளான்ட் எல்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சீக்கிரம் வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. எல்லாம் சூப்பர் ஹெல்த்தியான பிளான்ட்டா சென்ட் பண்ணிட்டு இருக்கிறோங்க. சரி வாங்க, ஒன் பை ஒன்னா என்னென்ன பிளான்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இதனோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்டா வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த டபுள் டிலைட் ரோஸுங்க, சூப்பரா ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடியதுங்க. செடி நிறைய உங்களுக்கு நல்லா பூ வச்சுட்டே இருக்கும். பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு எல்லாமே நல்லா புஷ்ஷியான பிளான்ட்டாகவே அவைலபிளாக இருக்கு. ஸ்டெம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 கட்டை விரல் சைஸ் சேர்ந்தா எவ்வளோ சைஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். நீங்களே பாருங்க எவ்வளோ சைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த டபுள் ரேட் ரோஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இது டாடா செனட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1 or 2 plant தான் ஸ்டாக் இருக்கு. நீங்க இந்த பிளான்ட் வேணும்னாலும் தாராளமாக சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டாடா செனட்ரி ரோஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். அதுவும் மதர் பிளான்ட்டா 1 or 2 plant மட்டும் இப்போ ஸ்டாக் இருக்கு. வேணுன்றவங்க டக்குன்னு வந்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பிங்க் வித் ஒயிட் கலர்ல நல்லா பட்டன் டைப்ல வரக்கூடிய ரோஸ் இருக்குங்க. இது வந்து ஐடி தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிளான்ட் வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட அனுப்பி இந்த பிளான்ட் வேணும்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா நல்லா பெருசா புஷ்ஷா இருக்கக்கூடிய பலூன் ரோஸுங்க. பலூன் ரோஸ்லலாம் நல்லா மதர் பிளான்ட் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். இப்போ நிறைய பிளான்ட் நம்ம கிட்ட பலூன் ரோஸ்ல இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா கொஞ்சம் ரேரா கிடைக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டிங்க. இதை வந்து எடி மிச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு உள்ளங்கை சைஸ் அளவுக்கு பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி. இது நல்லா பெரிய பிளான்ட்டாவே ஸ்டாக் இருக்கு. நீங்க பாருங்க எவ்வளவு பிளான்ட் புஷ்ஷா இருக்கு. செடி நிறைய ஃப்ளவர் வித் பட்ஸோடைய வந்து அவைலபிளா இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் ரோஸ் இருக்கு. நெக்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா பலூன் ரோஸ் தாங்க. பலூன் ரோஸ்ல நான் சொன்னேன் ஆல்ரெடி. நீங்க பிளான்ட் பாருங்க எவ்வளவு புஷ்ஷா இருக்கு, அது இல்லாமல் எவ்வளவு பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு நான் உதாரணத்துக்கு உங்களுக்கு பாரு சைடாக கூட காட்டுறேன். ஸ்டெம் எல்லாம் நல்லா பெரிய சைஸ் பிளான்ட்டாவே இருக்குங்க இந்த பலூன் ரோஸ் எல்லாம். இது கிடைக்கிறது ரேர் தான் மதர் பிளான்ட். இப்போ வந்து நம்ம கிட்ட இருந்து இந்த பலூன் ரோஸ் எல்லாம் ஸ்டாக் இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு நல்லா கொத்து கொத்தா சூப்பரா பூக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டிங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா பட்டன் பண்ணி ரோஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் இது வந்து எல்லோ ஃபேரின்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸும் வந்து நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. செடி நிறைய இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து கொத்து கொத்தா பூக்கும். கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும். நீங்களே ஸ்டெம்மும் வந்து பாருங்க எவ்வளோ சைஸ்ல இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்க இப்போ பார்க்கறது பார்த்தீங்கன்னா இது பட்டன் பன்னீர் ரோஸுங்க. இது நார்மலாக கிடைச்சாலே நமக்கு வந்து கொத்து கொத்தா பூக்கும். இந்த மாதிரி பெரிய சைஸ் மதர் பிளான்ட்னா சொல்லவா வேணும். செடி நிறைய நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாகவே வந்து ஃப்ளவரோட தான் இருக்குது. உங்களுக்கு இதே மாதிரி தாங்க எப்பயுமே இந்த பூ பிளான்ட் பூத்துட்டே இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஆப்ரிகாட் ரோஸு 1 or 2 வந்து கொஞ்சம் புஷ்ஷோட இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா மானசா அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸ் வெரைட்டி தாங்க. இது வந்து ஒரு ஸ்ட்ரைப் ரோஸ் வெரைட்டி தான். ஸ்ட்ரைப் ரோஸ் வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட் கிடைக்கிறது ரேர் தான். உங்களுக்கு இந்த மானசா ரோஸ் வெரைட்டிலாம் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே இந்த மதர் பிளான்ட்ல நம்ம இப்போ கொடுத்துட்ருக்குறோங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இது ஒரு டபுள் கலர் ரோஸ்ன்னு சொல்லலாங்க. இதனோட ஸ்டெம்மை பாருங்களேன், இது எவ்வளோ சைஸில் இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச்சும் வந்து நிறைய வந்து பெரிய பிளான்ட்டாகவே அவைலபிளாக இருக்குது. இந்த கலரில் இருக்கக்கூடிய ரோஸ் தான். இதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் அனுப்பி உங்களுக்கு இந்த பிளான்ட் வேணும்னு சொல்லி ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பிரியட்டாமா ரோஸுங்க.
மக்களே.
கிட்டத்தட்ட ஸ்டாக் காலின்னே சொல்லலாம் நம்மக்கிட்ட. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாரும் புக் பண்ணிட்டாங்க சீக்கிரமாகவே. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிரியட்டாமாலாம் வேணும்னா 1 or 2 plant இருந்துச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணுறது இருக்கட்டும்.
சரி, ஆர்டர்
பிளான்ட் எல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க நல்லா புஷ்ஷான பிளான்ட்டாகவும் செடி நிறைய மொட்டு வித்து ஃப்ளவரோடையும் தாங்க உங்களுக்கு பிளான்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க வந்து சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கலாம். உங்களே கேட்லாக்லேயே ஆட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்ததாக பார்த்தோம்னா ஒரு சூப்பர் வெரைட்டிங்க. இதெல்லாம் கிடைக்கிறது மதர் பிளான்ட்டாக வந்து ரொம்ப ரேர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட எகைன் கிடைச்சிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா பர்பிள் லாவெண்டர் கலர் தாங்க. இது வந்து மினி பேரடைஸ், பேரடைஸ் இப்படின்லாம் கூட சொல்கிறாங்க. இதுலேயே வந்து நம்மக்கிட்ட 2-3 வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமாக கேட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
இந்த பர்பிள்
பர்பிள் லாவெண்டர் கலர் rose எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது நமக்கு ரேர் தான். இதுவும் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. அடுத்ததாக எல்லோ டைகர்னு சொல்லலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ வித் ரெட் கலரில் ஸ்ட்ரைப் அந்த மாதிரி இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட பட்டன் டைப்போட கொஞ்சம் பெரிய பூவாக பூக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த சந்திரிகா ரோஸ் இருக்குங்க இல்லையா, அதே மாதிரி இருக்கும். இது வந்து ஃபேரி பிங்க்குன்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கு வேணும்னா தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பிளான்ட்டு மட்டும்தான் இந்த ஃபேரி பிங்க் வந்து ஸ்டாக் இருக்குது. அதுவும் சூப்பராக நிறைய மொட்டுக்களோடையும் இந்த மாதிரி வந்து சூப்பரான பிரான்ச்சஸோடையும் இந்த பிளான்ட் வந்து அவைலபிளாக இருக்குது.
இந்த
ஃபேரி பிங்க் ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நானும் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பர்பிள் லாவெண்டர் கலரில் இருக்கக்கூடிய ரோஸ், மானசா ரோஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினி லாவெண்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து சூப்பராக ஃப்ராக்ரன்ஸும் லைட்டாக வருங்க உங்களுக்கு. இது வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பிளான்ட் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிளான்ட்ஸ் எல்லாம் வேணும்னா எந்தெந்த பிளான்ட் வேணும்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் வந்து இந்த வெரைட்டி வேணும் இருக்கான்னு கேட்டு கூட சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க.
ஏன்னா
எல்லாத்தையும் வந்து நம்மளால் கேட்லாக்ல ஆட் பண்ண முடியாது. கொஞ்சம் வந்து லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. அதனால தான் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட அனுப்பி வாங்கிக்கோன்னு சொன்னேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா 300 ரோஸுங்க. இது வந்து ஒரு பிளான்ட் இல்லைன்னா 2 பிளான்ட் அவ்வளோதான் வந்து இப்போ ஸ்டாக் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வந்து எவ்வளோ சைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு.
பிளான்ட்டும்
அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புஷாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இது லோட்டஸ் ரோஸுங்க. இது வந்து பிளான்ட்ல ஃப்ளவர் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் ப்ளூம் ஆகும். 1 or 2 இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ மினி ஆர்கிடுங்க. எல்லோ மினி ஆர்கிட் வந்து செடி நிறைய உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொத்து கொத்தாக பூக்கும். இனிஷியலாக வந்து உங்களுக்கு எல்லோ கலராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கலர் சேஞ்ச் ஆகி ஒயிட் கலராக மாறுங்க. செடி நிறைய இப்படி பூக்கும்போது உங்களுக்கு பக்கம் அழகாகவும் இருக்குங்க.
எல்லா செடியுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் புஷ்ஷாகவும் ஸ்டெம்மெல்லாம் பெருசாகவும் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு ஜெடிகா ஆரஞ்சுங்க. ஜெடிகா ஆரஞ்சில் பார்த்தீங்கன்னா நார்மலாக சின்ன பிளான்ட்டை பார்த்துருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மதர் பிளான்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 பிளான்ட் மட்டும்தான் ஜெடிகா ஆரஞ்சு ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க தாராளமாக கேட்டு கூட வாங்கிக்கலாம். ஸ்டெம்மு பாருங்க நீங்களே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு மதர் பிளான்ட் எல்லாம் கிடைக்கிறது வந்து ரேர் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரோஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான்.
இந்த
ஃப்ளவர் வந்து நல்லா மீடியம் சைஸ் ஃப்ளவராக பூக்கும், லைக் செரிஸ்மா ரோஸ் மாதிரி தான். என்ன பிளான்ட்டுன்னு கேட்டிங்கன்னா ராயல் சர்க்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நல்லா வந்து இந்த மாதிரி புஷ்ஷான பிளான்ட்டாகவும் செடி நிறைய மொட்டு வித்து ஃப்ளவரோடையும் இருக்குங்க. இது வந்து நல்லா பெரிய ஸ்டெம்மாகவும் இந்த பிளான்ட்டை நம்ம கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து கிடைக்கிறது ரேர் தான். ஒரே ஒரு பிளான்ட் தான் இருக்குது. வேணுன்றவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட இந்த பிளான்ட் வேணும்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த கல்கத்தா ரோஸுங்க. கல்கத்தா ரோஸ் வந்து ஒரே ஒரு பிளான்ட் தான் ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க வந்து சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க மக்களே. அடுத்ததாக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த பர்பிள் லாவெண்டர் கலரில் நல்லா ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடிய ரோஸ் வந்து இதுதாங்க. அது உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமாக இதே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஃபீல்ட் ரோஸுங்க, ரொம்ப மைல்டாக லைட் பர்பிள் கலரில் சூப்பராக போகக்கூடியது.
லெகர்
நான் இந்த வீடியோலேயே வந்து காட்டுற அந்த ஃப்ளவர் வந்து எப்படி பூத்துருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு வந்து அந்த லெகர் ஃபீல்டு வந்து பூத்துருக்கு. இந்த பிளான்ட்டும் வந்து ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இப்போ ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் மதர் பிளான்ட்டாக கிடைக்கிறது ரொம்ப ரேர். நெக்ஸ்ட் ஒன் உங்களுக்கு பார்த்தோம்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ரோஸ் வெரைட்டிங்க. இந்த ரோஸ் வெரைட்டி எங்கேயுமே யாருக்கிட்டையுமே இது வரைக்கும் கிடைச்சிருக்காது. பட் இதனோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட தெரிஞ்சுக்கோங்க. இதனோட நேம் என்னன்னு கேட்டிங்கன்னா குவீன் ஆஃப் ஸ்வீடன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸ் வந்து இருக்குங்க. அடுத்ததாக உங்களுக்கு இந்த ஒயிட் கலர் பன்னீர் ரோஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பிளான்ட் ஸ்டாக் இருக்குது. ஒரே ஒரு பிளான்ட் தான், ரொம்ப லிமிடெட் தான். வேணுன்றவங்க டக்குன்னு வந்து ஒயிட் கலர் பன்னீர் ரோஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஆர்டர் பண்ணிக்கோங்க மதர் பிளான்ட்டுன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு பட்டர்ஃப்ளை ரோஸும் வந்து மதர் பிளான்ட்ல ஸ்டாக் இருக்குது. இந்த பட்டர்ஃப்ளை ரோஸ் எல்லாம் வந்து பெரிய சைஸ் பிளான்ட்டாக கிடைக்கிறது ரேர் தான். அதுவும் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா போனிக்காங்க. இந்த போனிகா ரோஸும் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். இது வந்து மதர் பிளான்ட்டாக வந்து இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. சின்ன பிளான்ட்டு ஸ்டாக் இருக்குங்க. இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மிட் நைட் ப்ளூ ரோஸுங்க. மிட் நைட் ப்ளூவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய செடிகள் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸில் இந்த மாதிரி ஸ்ட்ரைப் வரக்கூடிய ரோஸும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸ் எல்லாமே இந்த மாதிரி புஷ்ஷான பிளான்ட்டாக தாங்க அவைலபிளாக இருக்குது. நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களே, அந்த பர்பிள் லாவெண்டர் கலர் ரோஸ் தாங்க. நீங்களே பாருங்கள், செடி நிறைய உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவரோட தான் இருக்குது. இது ஓரளவுக்கு நல்லா ஃப்ளவர் தாங்கக்கூடியது தான். பிளான்ட்டும் வந்து நல்லா புஷ்ஷாக இருக்கக்கூடிய பிளான்ட்டாகவே ஸ்டாக் இருக்குங்க. அடுத்ததாக ஒரே ஒரு பிளான்ட்டு தான் ஸ்டாக் இருக்குது. இந்த பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ரோஸுங்க. என்ன ரோஸுன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவும் போட்டிருக்கிறோம். என்னென்னா இது டமாஸ்க் பன்னீர் ரோஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு பிளான்ட் தான் இந்த சைஸில் இருக்கக்கூடியது வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த டமாஸ்க் பன்னீர் ரோஸ் சூப்பராக போகக்கூடிய ரோஸ் வெரைட்டி தான். உங்களுக்கு யாருக்காச்சும் என்ன ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா பிங்க் ஆடம்னு சொல்லுவாங்க. இது நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் லைனுங்க. சில்வர் லைனில் வந்து ஒரே ஒரு செடி தான் மதர் பிளான்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூப்பரான ரோஸ் பிளான்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த ரோஸ் பிளான்ட் எல்லாம் வேணும்னா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட அனுப்பி வாங்கிக்கோங்க. Mettur parcel service and professional courier ரெண்டுத்துலேயும் வந்து இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் நம்ம சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு மேட்டூர் பார்சல் சர்வீஸில் நம்ம கிட்ட இருக்கிற கவரோ இல்லைன்னா க்ரோ பேக் இல்லாத பாட்டோ எதில் கிடைக்குதோ அதிலோடைய வாங்கிக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு வந்து பாட்டில் இருந்துச்சுன்னா பாட்டோடயே கிடைக்குங்க. சரி, எனக்கு வேற என்ன பிளான்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு, ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கனாலும் தாராளமாக நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ப்ரைஸ் வேணும்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் கூட அனுப்பி கேட்டு சீக்கிரம் உங்களுக்கு பிளான்ஸ் வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. சாட்டர்டே சண்டே வரைக்கும் தாங்க உங்களுக்கு வந்து இது ஆர்டர் பண்ணீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடியும். மேபி வந்து சண்டே முடிஞ்சதுன்னா மறுபடியும் உங்களுக்கு ப்ரீ ஆர்டர் முறையில் தான் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். வேணுன்றவங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோ லைக் போட்டு.